செப்டம்பர் 1 தமிழர்கள் மறக்க முடியாத நாள். ஒரு தேசிய இனங்களின் விடுதலையை முன்னிறுத்தி அந்த தேசிய இன மக்கள் தனித்த சுதந்திரமடைந்து தனித்த சுதந்திர மனிதர்களாக இந்த மண்ணில் வாழ வேண்டும். ஆரிய கூட்டத்திற்கோ திராவிட கூட்டத்திற்கோ கையேந்தியே கைகட்டியே நிற்கக்கூடாது. இந்த மக்கள் அடிமையாக்கப்பட வேண்டும், அதுக்கு எதிராக போராட வேண்டும் என்று குரல் கொடுத்த தமிழ் தேசிய போராளி மாவீரர் தமிழரசனுடைய நினைவேந்தல் என்று ஒரு அரச பயங்கரவாதத்தால் அடித்துக் கொல்லப்பட்ட இந்த மாவீரனின் நினைவை இன்று அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா என்ற சிறைக்கூட்டத்திலிருந்து தேசிய இனங்கள் ஒட்டுமொத்தமாக விடுதலை பெற வேண்டும். ஒவ்வொரு தேசிய இனங்களும் தனக்கான அதிகாரங்களோடு அவர்கள் வாழ வேண்டும், யாரோடையும் கையேந்தி நிற்கக்கூடாது என்ற கோரிக்கையை முன்னெடுத்து பல போராட்டங்களை செய்தவர். இன்று அவருடைய நினைவு நாளை நம்ம அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். தாய் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கோட்பாடு, அதனுடைய தலைமை தமிழரசனே. நாங்கள் தமிழரசனையுடைய கோட்பாடைத்தான் இதுவரை நாங்கள் எடுத்து முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். அவர் எந்த தனித்தமிழ்நாடை முன்னிறுத்தினாரோ அதே தனித்தமிழ்நாடைத்தான் நாங்கள் முன்னிறுத்தி போராடி கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 7 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இன்று வரை தாய் தமிழர் கட்சி யாருடனும் சமரசம் செய்து கொண்டதே கிடையாது. எந்த ஆரிய கட்சிகளோடையோ திராவிட கட்சிகளோடையோ நாங்கள் கையேந்தி பிச்சை கேட்டதும் கிடையாது. அவருக்கு எதிரான மனநிலையில்தான் இன்று வரை நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ ஒன்று ஆரியத்துடன் நிற்கும் அல்லது திராவிடத்துடன் நிற்கும் அல்லது மதம் சார்ந்து நிற்கும். நாங்கள் மதத்தாலும் தனிப்பட்டு நிற்கிறோம், ஆரியத்தாலும்.
இப்படி வச்சிருக்கோம். அப்பதான் நீங்க மக்களை பார்த்து பேசுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்க அங்கிட்டே திரும்பிடுவீங்க. இருங்க, தம்பிட்ட சொன்னாங்க. இப்பதான் இப்படி பேசலாம். சரியா?
இதே தனித்த தமிழ்நாடு கோரிக்கையோடும் சரி, எங்களுக்கு முன்னோர்களாக இருக்கப்பட்டக்கூடிய ஐயா பாவாணன் உள்பட ஐயா பேமா மணியரசன், ஐயா சீதையின் மைந்தன் போன்றவர்களெல்லாம் ஆரியத்துக்கு எதிராகவும் திராவிடத்துக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக களமாடி கொண்டு தான் இருக்கிறார்கள். நாங்கள் கிட்டத்தட்ட மாநாடு ஒரு மாநில மாநாடை நடத்தினோம் Paramakudi யில். அதன் பிறகு குழுக்களாக இந்த மக்களை அணிதிரட்ட வேண்டும், அணிமைப்படுத்த வேண்டும், அதன் மூலமாக நம் கருத்துக்களை அவர்களிடம் போய் சென்றடைய வேண்டும், அதன் மூலமாக அவர்களை ஒன்று திரட்டி போராட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு மாவட்டங்களாக இந்த மாவட்ட மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த எங்களை போன்ற இந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு இதே இந்த கூட்டமே பெரிய எங்களுக்கு 10,000 பேர் நிரம்பி வந்தது போல்தான். ஏன்னா நாங்கள் சாதியாகவும் உங்களை திரட்டவில்லை, உங்களை மதமாகவும் நாங்கள் திரட்டவில்லை, உங்களை எந்த ஒரு குழுவாகவும் உங்களை திரட்டி கொண்டாடி நாங்கள் வைக்கல. இது எங்களுடைய அடிப்படை. இந்த கூட்டத்தில் இன்னைக்கு 100 பேர் இருந்தீங்கன்னா அதுல 2 பேர் இந்த எங்களுடைய தமிழ் தேசிய அரசுடைய கோட்பாட்டையோ அல்லது எங்களுடைய தனித்தமிழ்நாடு கோட்பாட்டையோ நீங்கள் உள்வாங்கி வந்துவிட்டாலே அதுவே நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம், அவ்வளவுதான். நாங்கள் அதைத்தான் நாங்கள் இதுக்கு வந்து இதை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து லட்சம் பேர் வேணாம், எங்களுக்கு 1000 பேர்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு 100 பேர் இருந்தால் போதும், இந்த நாட்டினுடைய விடுதலை நாங்கள் பெற்றுருவோம், இதனுடைய சுதந்திரத்தை நாங்கள் அடைந்துருவோம். தனித்தமிழர் என்ற கோரிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் வென்று விடுவோம். எங்களுக்கு 100 பேர் தான் தேவை. அந்த 100 பேரை திரட்டுறதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். அந்த 100 பேரும் எங்களுடைய கொள்கைகளையும் இந்த கோட்பாடையும் ஏற்று தனித்தமிழ்நாடுடைய அந்த அடிப்படை அந்த சித்தாந்தங்களை ஏற்று வர வேண்டும் என்பதுதான் இவ்வளவு நாங்கள் இப்ப அப்படியே என்ன சொல்றாங்களா, மக்களை அப்படியே திரட்டிக்கிட்டே இருக்கிறோம். கூட்டம் கூட்டமா போய் சந்திக்கிறோம், மக்களை தேடுறோம். ஒரு 100 பேருக்கு கிட்டத்தட்ட 2 பேர் நம்மளுக்கு கிடைச்சிட மாட்டாங்களா, நம்முடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா, இதுக்கு தான் அந்த கூட்டம். திராவிட கூட்டங்கள் கூப்பிடுவாங்க, ஓட்ட போட சொல்லுவேன், அதை போட சொல்லுவேன், போயிடுவான். எங்களுக்கு அந்த கோரிக்கைலாம் கிடையாது. உன்னுடைய உரிமைக்காக நீ போராட நீ தயாராக இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து பாத்தீங்களா, இன்று வரை நம்ம வந்து அடிமை சாதிகளாகத்தான் அந்த மண்ணில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தமிழர்களை வந்து மாற்றான் குடி மக்களாக, இரண்டாம் குடி மக்களாகத்தான் பார்க்கறாங்க இன்னைக்கு வர. தமிழர்களை உங்களை வந்து இன்னைக்கு வந்து மூத்த குடி மக்களாக அவன் அங்கீகரிக்கவே கிடையாது. இரண்டாம் குடி மக்களாகத்தான் வச்சிருக்கிறான். அவன் சொல்றத, அவன் போடுற திட்டங்களையும் சட்டங்களையும் நடைமுறைப்படுத்திக்கிறதுக்கு நம்ம ஆமாசாமி போடுறதுக்கு தான் நம்மளை வச்சிருக்கிறாங்க. அது அப்படியே நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறான். இதெல்லாம் நீங்கள் அறிய வேண்டும். இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்னைக்கு கல்வி மறுக்கப்படுகிறது, நம்முடைய பொருளாதாரங்கள் எல்லாம் சுரண்டப்படுகிறது.
மொத்தமாக நம்மளை வந்து அடிமையாக்கிக்கிட்டு வச்சிருக்கான். அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்ம உடைச்சு நம்ம வரணும்னா நம்ம நமக்காக போராட கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் எதுக்கு இவரெல்லாம் இந்த பெரியவர்கள்லாம் நாங்கள் கூப்பிட்டு கொண்டாந்து வச்சு நாங்கள் பேச விடுறோம்னா அவருடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்க வேண்டும். இதுதான் தமிழ் தேசிய அரசுடைய கோட்பாடுகள். இதுல சாதியெல்லாம் கிடையாது, இந்த சாதி கிடையாது, மதம் கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த மண்ணினுடைய மக்கள் இந்த மண்ணை ஆள வேண்டும் என்ற ஆசைதான் எங்களுக்கு. அது எப்படி ஆசைப்பட்டாலும் நம்ம வெல்ல முடியாது அவ்வளவு சீக்கிரம். அதற்கு நம்ம தயார்படுத்திக்கிட்டே வரணும். அதுக்கு தான் இந்த சின்ன சின்ன கூட்டங்களாக போட்டு மக்களை திரட்டி தட்டி இப்போ தேனியில் வச்சோம், அதன் பிறகு விருதுநகரில் வச்சோம், இப்போ மதுரையில் வைக்கிறோம். இப்படி இப்படி தொடர்ச்சியாக நாங்கள் மாவட்ட மாநாடுகளை போட்டுக்கிட்டே போவோம். எல்லா பகுதியிலும் போட்டுக்கிட்டே இருப்போம். பெரிய சவாலான விஷயம், அது லேசான விஷயம் இல்லை. மக்களை திரட்டி எந்த விதமான ஒரு இது இல்லாமல், பொருளாதாரம் எங்கள்கிட்ட கிடையாது, சாதி பலம் இல்லை, மத பலம் இல்லை, எதுவுமே இல்லாம தன்னந்தனியா நின்று காத்தா களமாடிக்கிட்டு இருக்கிறோம். இது பெரிய எங்களுக்கு சவாலான விஷயம். இதுக்குள்ளதான் நாங்கள் வாரோம். ஒரு இனம் நீங்கள் விடுதலை பெற வேண்டும். ஏன்னா நிறைய பேர் எங்களை விட அதிகமாக பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. எத்தனை நதிநீர் சிக்கல்லாம் நம்மளுக்கு கிடக்கு. இன்னைக்கு வரை முல்லை பெரியாருடைய பிரச்சனை அப்படி இருக்கு, காவேரி நதிநீர் பிரச்சனை கிடக்குது, எத்தனையோ நம்மளுக்கு மறுக்கப்படுகின்ற விஷயங்களா இருக்கு. இன்னைக்கு வரை எல்லை மீட்பு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. டிஜிட்டல் சர்வே என்று நம்முடைய எல்லைகளை பூரா சுரண்டிக்கிட்டு இருக்கான். அதை கேட்க நாதி இல்லாமல் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பக்கமாகவும் ஒரு குழுக்களாக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க நம்ம மக்கள்லாம். நம்முடைய சகோதரர்கள்லாம் ஏதோ நதிநீர் பிரச்சனைக்காக போராடி தான் இருக்காங்க, அங்கே காவேரி நதிநீருக்காக போராடுறாங்க, இங்கே எல்லை பிரச்சனைக்காக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னைக்கு விவசாயிகள்லாம் அனிமையாக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பங்குல நாங்களும் நிற்கிறோம், அவ்வளவுதான். போராடி தான் இருக்காங்க, யாரும் போராட முடியல. நம்மளை மாதிரி சகோதரர்கள்லாம் ஒரு பக்கத்தில் நின்று அவங்க உயிரை கொடுத்து எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் போராடுவாங்க. அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அவங்களுக்கு ஒரு இலக்கு, இந்த மக்கள் நல்லபடியாக வாழணும், அவங்க எழுச்சியாக வாழணும், இந்த மண்ணில சுதந்திர மண்ணினாக வாழணும்னு ஆசைப்பட்டு தான் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அதனால இந்த சாதி இந்த மதங்களை தூக்கி குப்புற போட்டு போட்டு இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக நீங்கள் போராட வேண்டும். நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கோம். ஒருத்தர் வந்து நதிநீர் பிரச்சனைக்காக இன்னைக்கு வர அண்ணன் பாலசிங்கெல்லாம் அன்வர் பாலசிங்கம் நதிநீர் பிரச்சனைக்காக போராடிட்டு இருக்காங்க, இந்த விவசாய சங்கங்களோட போராடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் எத்தனையோ போராட்ட களங்களை நிற்கிறாங்க. ஐயா பேமா மணியரசலை விட ஐயா பாவனர்களை எத்தனையோ தலைமுறைகளாக நம்மளுக்கு கடத்தி கொண்டு போறாங்க. அதெல்லாம் எதுக்கு இப்ப போராடுறாங்கன்னா எந்த விதமான இது இல்லாமல் போறாங்கன்னா இந்த மக்கள் முழுமையாக விடுதலை பெற வேண்டும் என்றுக்காக ஆசையோட போறாங்க. அந்த ஆசைக்கு எங்களுடைய கோரிக்கைக்கும் எங்களுடைய சட்டங்களுக்கும் எங்களுடைய அடிப்படைக்காக நீங்க கொஞ்சம் வளைந்து குடித்து போராட கத்துக்கிறணும். என்ன சொன்னாலும் நீ ஆமன்னு சொல்லப்படாது. என்னன்னு சொன்னாலும் அரசு போற திட்டங்களுக்கு நீங்க மறுத்தளிக்கணும். அது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும், அதுக்கு போராடணும். இல்லை போராடுறவங்களுக்கு பின்னாடியாச்சும் நீங்க போய் நிக்கணும்.
போராடணும், இல்லை போராட முடியாட்டா போராடுறவங்களுக்கு பின்னாடியாச்சும் நின்றாச்சும் உங்கள் குரலை நீங்கள் வந்து கொண்டு போகணும். அப்போ தான் அவங்கள நீங்கள் வலுவு சேர்க்க முடியும், அவங்களும் போராட்ட களங்களை எடுத்து கொண்டு போக முடியும். நீங்களும் போகலைன்னா அவங்க தன்னந்தனியாக போராட முடியாது. இன்றைக்கி அரசு வந்து நம்மளை ஒடுக்கி எடுத்து போகிறோம். எங்கள் மேலாம் எத்தனையோ வழக்குகள் ஓடிக்கிட்டே இருக்கோம், நாங்கள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி எங்கள் மேலே 11 வழக்கு நிலுவையில் இருக்குது, இதுவரை நிலுவையில் இருக்குது. இன்றைக்கி ஜமன் அனுப்பிக்கிட்டே இருக்கிறேன், நாங்களும் ஓடிக்கிட்டே இருக்கோம். மக்கள் பசங்களை கூட்டிக்கிட்டு 50 பேர் கோர்ட்டுக்கு போகணும், 50 பேர் வரணும், போகணும், வரணும். நாங்கள் எதுக்காக இல்லை, என் புள்ள குட்டியாக வளர்க்குறதுக்காக இல்லை, நான் பெரிய சொத்து சேர்க்கறதுக்காக கிடையாது. நாங்களாம் தனித்த மனிதர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய வாழ்வியலுக்காக இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு வந்து வாய்தான்னு சொன்னால் எவன்டையாவது காசை வாங்கிட்டு பரட்டிக்கிட்டு எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துட்டு திருப்பி நாங்கள் போய் சேரணும். இப்போ ராமேஸ்வரத்தில் ஒரு வழக்கு போட்டிருப்பேன், திருச்சியில் ஒரு வழக்கு போட்டிருப்பேன், நாங்கள் போய் தான் ஆகணும். அப்போல்லாம் போராட்டங்களுக்கு வந்து அரசுகள் வந்து செவிசாச்சு. போராட்டவாதிகளுக்கு வந்து இந்த வழக்குகளை வந்து கோர்ஸ் பண்ணால் கூட டிஸ்மிஸ் பண்ணாங்க. இன்னைக்கு கோர்ஸ்லாம் பண்ண முடியல, கோர்ஸ்லாம் பண்ணி இன்னைக்கு வர முடியல. போராட்டம்னா அது ஒரு கிரிமினல் வழக்காவே அதை கொண்டு வந்து வச்சுருவாங்க. அப்படி இருந்தும் நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் வழக்குகளை நாங்கள் வந்து எதிர்கொண்டுக்கிறோம். ஆனால் அந்த மக்களை வந்து அணி திரட்ட வேண்டும், அணிமையாக்க வேண்டும், இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும், தனித்த தமிழ்நாடா இதை அங்கீகரிக்க வேண்டும். பல மேடைகளை சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் நிறைய பேர் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க, அவர் தனித்த தமிழ்நாடு கேட்கிறாரு, அது ஓப்பனாக சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நபர்களுக்கு நாங்கள் இந்த மேடை வாயிலாக சொல்கிறோம். இதுவரை இந்த இயக்கம் கட்டமைத்து இதுவரை நாங்கள் தனித்த தமிழ்நாடு மட்டும்தான் கோரிக்கை முன்னிறுத்தி போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் என்றைக்குமே என்னுடைய கோரிக்கைகளையோ என்னுடைய இதையோ நான் பின்வாங்கினதே கிடையாது. நான் எவன்ட்டையும் ஆரியத்தோட போய் நின்றுக்கிட்டு கூட்டணி களவாணித்தனம் பண்றது இல்லை. திராவிட கட்சிக்காரங்கிட்ட போய் நின்றுக்கிட்டுலாம் பேச மாட்டேன். காவல்துறைக்கு முற்றிலும் எதிரானவங்க நாங்கள் தான். காவல்துறைக்கு எதிர்முறையாக தான் இருப்போம். காவல்துறையிட்ட கூட கையெட்டி நிற்க மாட்டோம், போட்டு பார்த்துக்கிட்டு நின்றுக்கிறோம். அப்படிலாம் நாங்கள் வந்து சமரசம் இல்லாமையே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்நாள் வரை சமரசம் இல்லாமல் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் உங்களை மாதிரி நல்ல உறவுகள் வந்து எங்களோட நின்று கை கொடுத்து அதுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த மாநாட்டிற்கு எங்களோட தொடர்ச்சியாக எங்களோட நிற்கிறாங்க அண்ணன் இமயசரவனும் சரி, ஐயா புதுக்கோட்டை பாவான், அக்கா குயிலி நாச்சியார், அண்ணன் கதிர்நிலவன், இவங்கெல்லாம் வந்து என்னோட தொடர்ச்சியாக அந்த களத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த மாநாட்டின் வாயிலாக ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை நாங்கள் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம்.